சன் குழுமத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கலாநிதி மாறன் அவர்களுக்கு அவருடைய சகோதரர் தயாநிதி மாறன் அவர்கள் ஒரு வக்கீல் நோட்டீஸ் விட்டிருக்கதாக எல்லா ஊடகங்களையும் செய்தி போட்டாங்க.
நிறைய இடத்துல நடக்கிற தகராறுகள் அது எல்லா குடும்பத்திலும் நடக்கிறது. அளவுக்கு மீறி சொத்து சேர்த்தனா இப்படி தான் ஆகும். கலைஞர் குடும்பத்தில் நடக்கலையே, கலைஞரை வச்சு வந்தவங்க தான் இவங்கெல்லாம். ஆனால் ஒரு சின்ன இது என்னன்னாக்கா, சொல்லப்போனால் டிஜிட்டல் மீடியாவை இந்தியாவுக்கே அறிமுகப்படுத்தின ஒரு கலாநிதி டிஜிட்டல் மீடியாவை கொண்டு வர ஆரம்பிச்சார். ஆமாம், அப்போ வந்து டிவி தனியார் சேனல்லாம் கிடையாது. கலைஞர் குடும்பம் எல்லாம் ஒன்றா இருந்த காலத்தில் கலாநிதி மாறன் வந்து தேவையில்லாத இதை எடுக்கிறாரு, குடும்பத்தையே ஒழிச்சு கட்டிட்டு பொருளாதார ரீதியாக நமக்கு பெரிய அடி உழுவுன்ற மாதிரிலாம் பயந்தாங்க, ரொம்ப பயந்தாங்க. இது எதிர்பார்த்தது தான். பெரிய குடும்பங்களில் வந்து சொத்து தகராறு வரலன்னா அதுக்கு அர்த்தமே இல்லை.
ஓ ஓ ஓ.
அப்படின்னா சொத்தே இல்லைன்னு அர்த்தம். ஒரு குடும்பம் அமைதியாக இருக்குதுன்னா என்ன அர்த்தம்?
ம் ம் ம்.
வீட்டில் ஒரே அளவு இல்லைன்னு அர்த்தம். அண்ணன் தம்பி அடிச்சுக்கலன்னாக்கா அவங்ககிட்டையும் காசு இல்லை, இவங்ககிட்டையும் காசு இல்லை.
இது வந்து திமுகவுக்கு ஒரு பேக் ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
சன் டிவி ஏற்கனவே வெளியே போயிடுச்சு. அதை எதிர்த்துக்கு தானே கலைஞர் டிவி ஆரம்பிச்சார். கம்ப்ளீட்டாக ஷேர் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டார்.
முரசொலி மாறன் அவர்களோட மரணத்திற்கு பிறகு இந்த 2004 யூபி ஆட்சியிலேயே அவர் வந்து மத்திய அமைச்சராக இருந்தார்ல சார், டெலிகாம் மினிஸ்டரே இருந்தார்ல.
மத்திய அமைச்சராக இருந்தார். அது அவருடைய பயன்பாட்டு. அதுக்கப்புறம் தான் அவருடைய உதவிகள் நிறைய சன் டிவி கிடைச்சு.
பங்கு சந்தை கடுமையா வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு சன் நியூஸினுடைய பங்குச்சந்தை. குறிப்பா 4% வந்து சன் நெட்வொர்க்கினுடைய பங்குச்சந்தை வீழ்ச்சியில ஏற்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது.
கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா தயாநிதி மாறன் வந்து அரசியல் பின்னணி இருக்குது. அதனால் அவருடைய அரசியல் இதில் இன்ஃப்ளூயன்ஸில் வந்து சன் டிவிக்கு இன்னும் பெரிய பிரச்சனைகளை அவர் கொண்டு வரலாம் நினைச்சா. அப்படி வரும்போது நம்ம உழுவுறதுக்கு சான்ஸ் இருக்குது.
சார் வணக்கம் சார். சன் குழுமத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கலாநிதி மாறன் அவர்களுக்கு அவருடைய சகோதரர் தயாநிதி மாறன் அவர்கள் ஒரு வக்கீல் நோட்டீஸ் விட்டிருக்கதாக எல்லா ஊடகங்களையும் செய்தி போட்டாங்க. குறிப்பா 2003 முரசொலி மாறன் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு என்ன நிலையில் இருந்ததோ அந்த குடும்பம் அந்த நிலையிலே மீண்டும் திருப்ப வேண்டும், பல மோசடிகள் வேலைகள் நடந்திருக்கிறது. அவருடைய முரசொலி மாறனோட மறைவுக்கு பிறகு அவர்களுடைய மனைவி மல்லிகா அவங்களுடைய ஷேர்ஸ் கிட்டத்தட்ட 93,000 ஷேர்ஸையும் வந்து நீங்க வந்து வெறும் 10 ரூபாய்க்கு ஷேர் விகிதம் வாங்கி கிட்டத்தட்ட 3000 சொச்சம் கோடியை வந்து உங்கள் வசம் ஆக்கிட்டீங்க. ஒரு சில கோடியை மட்டும் கொடுத்துட்டு 3500 சொச்சம் அந்த கோடி அளவிலான அந்த நெட்வொர்க்கை வந்து நீங்க கையகப்படுத்திக்கிட்டீங்க. அதனுடைய விளைவாகத்தான் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துங்கிற டீமு, அதே போல இன்னும் எண்ணற்ற பல அவங்களுக்கு வந்து பெரிய நெட்வொர்க் இருக்கு, பழைய விரிவடைஞ்சிருக்கு இந்த சன் நெட்வொர்க்கு. இப்போ வந்து தயாநிதி மாறன் அவர்கள் இதுல கொஸ்டின் பண்ணி கேட்டிருக்கிறாரு, என்ன நடக்குது சார் சன் நெட்வொர்க்ல?
நிறைய இடத்துல நடக்கிற தகராறுகள் அது எல்லா குடும்பத்திலும் நடக்கிறது தான். அளவுக்கு மீறி சொத்து சேர்த்தனா இப்படி தான் ஆகும். கலைஞர் குடும்பத்தில் நடக்கலையே, கலைஞரை வச்சு வந்தவங்க தான் இவங்கெல்லாம். ஆனால் ஒரு சின்ன இது என்னன்னாக்கா, டிஜிட்டல் மீடியாவை சொல்லப்போனால் டிஜிட்டல் மீடியாவை இந்தியாவுக்கு அறிமுகப்படுத்தின ஒரு கலாநிதின்னு சொல்லலாம்.
கலாநிதி மாறன் அவர்கள். ம்.
கலாநிதி மாறன் அவர் தான் வந்து அந்த வீடியோ இது போட்டார், பூமாலைங்கிற பேரில் வீடியோவில் வந்து செய்திகள் போடுறது இது மாதிரிலாம் போட்டு இது போட்டார். சக்ஸஸ் ஆகலை, ஆனால் அந்த முயற்சி எடுக்க ஆரம்பித்தார். டிஜிட்டல் மீடியாவை கொண்டு வர ஆரம்பித்தார். ஆமாம், அப்போ வந்து டிவி தனியார் சேனல்லாம் கிடையாது. அந்த மாதிரி டைம் தூர்தர்ஷன் இருந்த காலத்தில் வீடியோ வந்தபோது வீடியோவில் வந்து செய்தி சேனல் உருவாக்குனாங்க.
ம், ம்.
எல்லாருமே சொன்னாங்க, இது எப்படியா ஓடும், வீடியோ வச்சிருக்கோம் சினிமா தான் பார்ப்பானே ஒழிய நியூஸ் அவன் பார்ப்பான் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருந்தபோது துணிச்சலாக அவர் வந்து பூமாலைன்னு ஆரம்பித்தார்.
ஓ!
சக்ஸஸ்ஃபுல்லாகவே கொண்டார். அதுக்கப்புறம் தான் வந்து தனியார் தொலைக்காட்சிகள்லாம் வரலான்னு போது உடனடியாக ஒரு சன் டிவி ஆரம்பித்தார்.
ஓ!
இந்தியாவுக்கே பயணியர் ஆரம்பித்தார். கலைஞர் குடும்பம் எல்லாம் ஒன்றா இருந்த காலத்தில் கலாநிதி மாறன் வந்து தேவையில்லாத இதை எடுக்கிறாரு, குடும்பத்தையே ஒழிச்சு கட்டிடும், பொருளாதார ரீதியாக நமக்கு பெரிய அடி உழுவுன்ற மாதிரிலாம் பயந்தாங்க, ரொம்ப பயந்தாங்க. ஆனால் எதிர்பாராத அளவில் வந்து இந்தியாவினுடைய டிஜிட்டல் இதுக்கே ஒரு கிங்குங்கிற அளவுக்கு அவர் பெருசாக கொண்டு சன் நெட்வொர்க் பெருசாக வந்தது.
ம். சன் நெட்வொர்க்க வந்து கொண்டு வந்தாரு.
ஆக அகில இந்தியாவுக்கு வந்தது, அகில இந்தியாவுக்கு வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தென்னாட்டில் இருக்கிற எல்லா இந்த சேனல்லையுமே வந்து சன் இருக்குது.
அகில இந்தியா முழுக்க. ம்.
கேரளா ஆகட்டும், கர்நாடகா ஆகட்டும், உதயா டிவி தான் கர்நாடகா,
ம். சூரியன் டிவி, சூர்யா. ம்.
தெலுங்கு எல்லாத்துலேயும் இன்னைக்கு சன்னோட நெட்வொர்க்கு கம்ப்ளீட்டாக அஸ்ஸாம் கிசாம் அங்கெல்லாம் கூட உங்களுக்கு இருக்குது அவங்களுடைய நெட்வொர்க்கு.
ம். ம். ஓடி இருக்கு. ம், ம், ம்.
அந்த அளவுக்கு பெருசு பண்ணது எல்லாமே வந்து கலாநிதி மாறன்.
ம், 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 ம்.
ஆனால் அன்னைக்கு நீங்கள் வந்து எப்படி நீ அப்படி அவர் தானே உருவாக்குனாரு, சின்ன பையன் தயாநிதி, அதனால் அவர் வந்து உருவாக்குறதுக்கு அவர் பங்கெடுத்துக்கிறது வயசு இல்லை.
ம், ம்.
ஒருவேளை அவருக்கு அந்த வயசு இருந்ததுன்னா அவரும் செஞ்சிருப்பார்.
இல்ல சார், அதாவது முரசொலி மாறன் அவர்களோட மரணத்திற்கு பிறகு இந்த 2004 யூபிஏ ஆட்சியிலேயே அவர் வந்து மத்திய அமைச்சரா இருந்தார்ல சார்.
மத்திய அமைச்சராக இருந்தார்.
டெலிகாம் மினிஸ்டரே இருந்தார்ல.
அது அவருடைய பயன்பாட்டு. அதுக்கப்புறம் தான் அவருடைய உதவிகள் நிறைய சன் டிவி கிடைச்சது.
ம். டெலிகாம் மினிஸ்டர்ல இருக்கும்போது.
இந்த 2G வழக்கெல்லாம் அதை சன் டிவி சம்மந்தப்பட்டு தானே வந்தது.
அது சம்மந்தப்பட்டது இருக்கு. ஆமா, ஆமா, ஆமா. மிகப்பெரிய ஹை டெக்னாலஜி அந்த இன்டர்நெட்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்ட்டு.
அது அந்த இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இதை அந்த சன் டிவியினுடைய வளர்ச்சியில் பிற்காலத்தில் உருவாக்குனது வந்து கலாநிதி மாறன். அது பிற்காலத்தில் அதுக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டிவாக இருந்தது வந்து Dayanidhi Maran.
Dayanidhi Maran. ம், ம்.
அதனால் அவருடைய பங்கு இருக்குது. அதனால் அவர் கேட்கறதுக்கு நியாயம் இருக்குது.
ம், ம், ம்.
ஆனால் கேட்கும்போது என்னுடைய ஆதி காலத்துலேருந்து பார்த்ததுங்கிற அவர் உருவாக்குனாருங்கிறது ஒரு கன்செஷன் வந்து ஒரு ஸ்டெப் அதிகமாக அவர் கலாநிதி மாறனுக்கு இருக்கலாம். இது எதிர்பார்த்தது தான்.
ஓ!
பெரிய குடும்பங்களில் வந்து சொத்து தகராறு அதுக்கு அர்த்தமே இல்லை.
ஓ, ஓ, ஓ.
அப்படின்னா சொத்தே இல்லைன்னு அர்த்தம்.
ம், ம், ம்.
ஒரு குடும்பம் அமைதியாக இருக்குதுன்னா என்ன அர்த்தம்?
ஆ.
வீட்டில் ஒரே அளவு இல்லைன்னு அர்த்தம். அண்ணன் தம்பி அடிச்சுக்கலன்னாக்கா அவங்ககிட்டையும் காசு இல்லை, இவங்ககிட்டையும் காசு இல்லைன்னு.
ஓ! ஓ! முரசொலி மாறன் அவர்கள் தான் வந்து இத ஆரம்பத்துல வந்து இத கட்டி காத்ததா இருக்கட்டும். அவரோட மரணத்துக்கு பிறகு தான் வந்து இப்போ ஒரு இவ்வளோ பெரிய பூதாகரமா, இவ்வளோ பெரிய விஷயமா ஆயிருக்கு. இது வந்து திமுகவுக்கு ஒரு ஒரு பேக் ஃபயர் ஆவறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? குறிப்பா?
சான்ஸ் இல்லை.
ம்.
ஏன்னா சன் டிவி ஏற்கனவே வெளியே போயிடுச்சு. அதை எதிர்த்துக்கிட்டு தானே கலைஞர் டிவி ஆரம்பித்தாங்க. கம்ப்ளீட்டாக ஷேர் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. கலைஞர் குடும்பத்துக்கும் சன் டிவிக்கும் சம்மந்தம் இல்லை.
ம், ம், ம்.
அவங்க கம்ப்ளீட்டாக வெளியே வந்துட்டாங்க. அதனால் அதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. சன் டிவி வந்து திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிற இதுன்னு ஊடகம்னு சொல்லாமே ஒழிய முழுக்க முழுக்க நீங்கள் அதில் நீங்கள் வந்து அது கமர்ஷியல், அவங்க கமர்ஷியலாக போகிறாங்க.
ஊடகமா. ம். அது ஒரு கமர்ஷியலைஸ்டு. ஓ!
அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வர்ற சீரியல் பூராவுமே மூட நம்பிக்கையை எவ்வளோ உச்சத்துக்கு கொண்டு போக முடியும் அவ்வளோ உச்சத்துக்கு கொண்டு போகிற மூட நம்பிக்கை அடிப்படையில் தான் அவங்களுடைய சீரியல் பூராவுமே இருக்குது.
ம். ம், ம், ம்.
மதரதந்திரம் காட்டுறதும் ராமாயணம் போடுறதும் இந்த அளவில் தான் இருக்குது. அவங்களுக்கும் இயக்கத்துக்கும் சம்மந்தம் கிடையாது.
ம், ம்.
அதாவது அவங்க கமர்ஷியலாக போயிட்டு இருக்காங்க.
ஓகே.
அவங்க குடும்பம் வந்து கலைஞருக்கு உறவான குடும்பங்கிறதுனால தான் நம்ம வந்து சன் டிவியை வந்து திராவிடத்தோட நான் அதை சேர்த்தவே மாட்டேன்.
ம். ஓஹோ!
சன் டிவியை திராவிடத்தோட நான் சேர்த்தவே மாட்டேன். பெரியார் பிறந்த நாளுக்கு அவங்க வந்து நிகழ்ச்சி நடத்தினது இல்லை,
ஓஹோ! நடத்துனதே கிடையாது இதுவரைக்கும்.
நடத்துனது கிடையாது.
ஓஹோ!
பெரியார் பிறந்த நாளெல்லாம் அவங்க போட்டது அண்ணாவுக்கே அவங்க ஒன்றும் போட்டது மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை.
ஓஹோ!
கலைஞர் ஒரு வேளை காட்டுறாங்களோ என்னமோ எனக்கு அதுவும் சரியாக தெரியல. கலைஞருக்கு ஒரு அளவுக்கு மரியாதை இருக்குது. மற்றபடி எனக்கு என்னமோ அது திராவிட இயக்கத்துக்கும் அதுக்கும் தொடர்பு கிடையாது. திராவிட இயக்கத்தின் மூலமாக வளர்ந்து வந்த ஒரு சேனலுங்கிறது தவிர திராவிட இயக்க தோழர்கள் யாருமே வந்து சன் டிவியை பெருசாக எடுக்கிறது, அவங்க கலைஞர் டிவி தான் பார்ப்பாங்க.
ம்ஹ்ம். இப்ப சார், இப்போ காலையில செய்திகளும் வந்திருக்கு. இந்த செய்தி நேத்து ஃபிளாஷா போனதுக்கு அப்புறம் இன்னைக்கு காலையில பங்குச்சந்தை கடுமையா வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. சன் நியூஸினுடைய பங்குச்சந்தை. குறிப்பா 4% வந்து சன் நெட்வொர்க்கினுடைய பங்குச்சந்தை வீழ்ச்சியில ஏற்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. இத எப்படி பார்க்குறீங்க சார்?
அது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா தயாநிதி மாதம் வந்து அரசியல் பின்னணி இருக்குது.
ஆ.
அதனால் அவருடைய அரசியல் இதில் இன்ஃப்ளூயன்ஸில் வந்து சன் டிவிக்கு இன்னும் பெரிய பிரச்சனைகளை அவர் கொண்டு வரலாம் நினைச்சா. அப்படி வரும்போது நம்ம உழுவுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது இன்னொரு பாயிண்ட் எடுத்துங்க, இதனால் உளுந்துன்னு நான் சொல்ல மாட்டேன். இன்றைக்கி வந்து சேட்டலைட் டிவி பூரா உளுந்துருக்கு.
ஓகே.
உங்கள் அது காரணம் நீங்கள் இந்த டிஜிட்டல்காரருக்கு பண்ணுற அட்டகாசத்தினால
<chuckles> ம்ஹ்ம்.
சேட்டலைட் டிவி பெருசாக அடிபட்டு போச்சு. இப்போ குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா அந்த விவாதம் நடத்துகிற அந்த இதெல்லாம் அரசியல் சம்மந்தமான இதெல்லாம் அவங்களுக்கு ஆளுகளே இல்லை, சுத்தமாகவே இதாயிட்டாங்க.
ஓகே. ம்.
அது பூரா ஏன்னா அந்த விவாதம் நீங்கள் அவங்க ராத்திரி 8 மணிக்கு வைக்கும்போது நீங்கள் காலையில் 11 மணிக்கு முடிச்சுட்டு போயிட்டீங்க.
ஆமா.
அது ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க இப்படி தட்டினாண்டா வந்துடுது, உங்கள் இது வந்துடுது, பார்த்துட்றான், பார்த்துட்டு ஒரு ஓரளவுக்கு அது விஷயம் தெரிஞ்சு போகுது.
ஆமா.
அவன் சாயந்தரத்தை இதுக்காக நேரத்தை வீண் பண்ணுறதில்ல.
ம்ஹ்ம்.
அதனால தான் அவங்களுடைய சேட்டலைட் டிவி பூராவுமே இன்னைக்கு வந்து கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்காங்க.
ம், ம், ம்.
சேட்டலைட் டிவி, பிரிண்ட் மீடியா ரெண்டுமே ஏறத்தாழ பிரிண்ட் மீடியா இல்லை.
ம்.
இந்த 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 இடத்துலயே எல்லாம் படித்தவர்கள் கூட வச்சுக்கிற இது ஃப்ளாட் தான் இது, குடியிருப்பு தான் இது.
ம்.
அந்த பேப்பர்காரர் போடுற சொல்ல இந்த இவ்வளோ ஃப்ளாட்டுக்கும் சேர்த்து நீங்கள் 2 பேர் தான் சார் பேப்பர் வாங்குறீங்க.
பேப்பரை யார் வாங்குறது?
ம், ம், ம்.
உங்கள் ரெண்டு பேர்த்துக்காக தான் சார் வந்து போடுறேன். அந்த அளவு பிரிண்ட் மீடியா இல்லை. அதில் புத்தகம் வாங்குறது நாங்கள் ஒருத்தர் தான், அப்படின்னு வாரப்பத்திரிகை வாங்குறது நீங்கள் ஒருத்தர் தான் சார்.
ஓ! <laughs>
ஐயோ எல்லாம் படித்தவர்கள்.
ஓகே.
கேட்டால் அதை தான் கூகுளில் போட்டால் எல்லாம் வந்துடுது சார்.
ஆமா.
அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் போட்டிங்கன்னா எல்லா பேப்பரினுடைய இதுவும் அப்படியே டப்பு டப்பு டப்புன்னு வந்துடுது. காசு கொடுத்து ஏன் வாங்கணுங்க? எனக்கு அது இது செல்ஃபோனில் பார்க்கறது எனக்கு பிடிக்கிறது.
ம்ஹ்ம். ம், ம், ம்.
அதனால தான் நான் வாங்கி படிச்சிடறேன்.
ம், ம்.
அது சின்ன வயசு பழக்கம்.
ம், ம்.
இந்த காலையில் 6 மணி ஆச்சுன்னா பேப்பர் வரணும்னா கை கால் ஆடி போயிடும். அது அந்த வயசு, அது அந்த பழக்கம் இன்னும் விட மாட்டேங்குது. இதை என்ன சொல்கிறேன்னா, இதனால தான் அந்த பங்குச்சந்தை விழுந்துதா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கும்.
இல்ல நேத்து இந்த அறிவிப்பு நேத்து அறிவிப்புக்கு பிறகு தான் இந்த காலையில செய்தி வருது. ம், ம், ம்.
அதை தான் சொல்கிறேன். இன்னும் கூட விழுவுறதுக்கு சான்ஸ் இருக்கு.
ஓ! ஹோ! ஹோ!
அது அவங்க. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி மாறன் சகோதரர்களை நினச்சிக்காதீங்க.
ம்.
அவங்க செய்கிற செயல்களில் ஏதோ பின்னணியில் ஏதோ இருக்கும்.
இல்ல அதான் சார் இப்ப கேள்வியே. தயாநிதி மாறன் அவர்கள் திடீர்னு இப்படி ஒரு நோட்டீஸ் விட்டிருக்காரு. லாஸ்ட் இயரே அவர் விட்டிருக்கிறதாக தகவலும் வருது. செப்டம்பர் மாசமே விட்டிருக்காரு. அதன் தொடர்ந்து இந்த மாதம் 10ஆம் தேதி, இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறது 20ஆம் தேதி, 10ஆம் தேதி இந்த நோட்டீஸ் விட்டுட்டாரு. நேத்து தான் அது பிரேக்கிங் நியூஸா எல்லா ஊடகங்கள்லயும் அது வந்திருக்கு. அப்போ என்ன தயாநிதி மாறன் அவர்களுக்கு ஹிடன் அஜெண்டா இருக்கும்? ஏன் அவருடைய சகோதரருக்கே இப்படி ஒரு எதிரான ஒரு மனோநிலைக்கு போய்
இல்லை, அது ஏதோ ஒரு காரணம் இருக்கு. அது அவங்க மிகப்பெரிய பணக்காரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, திடீர்னு கடன் கட்ட முடியாமல் அப்போ வந்து ஐபின்னு சொல்லுவோம், இன்சால்வன்சி பாப்பர், இன்சால்வெண்ட் பாப்பர் அப்படின்னு பேர். சொத்துக்கள்லாம் என்கிட்ட ஒன்றுமே இல்லை, நான் பாப்பர் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணுவாங்க. அப்போ அந்த ஐபி கொடுக்குறாருன்னு சொன்னாவே சமுதாயத்தில் பெரிய கேவலம். அவர் எங்கள் ஊரில் ஒருத்தர் இருந்தார், பெரிய ஜவுளி கடை, பெரிய ஜவுளி கடை. அவர் ஐபி கொடுத்துட்டார். அவர் வீட்டுக்கு போகிறதுக்கெல்லாம் ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டார். சமூக புறக்கணிப்புலாம் வந்துருச்சு. ஐபி கொடுத்தார், ஐபி கொடுத்தார், அந்த அளவுக்கு கேவலம். இன்றைக்கி ஐபி கொடுக்குறது ஒன்றுமே இல்லை. அந்த மாதிரி ஐபிங்கிற அந்த இதை அந்த வார்த்தை கூட இன்றைக்கி இல்லை. அதுவே அந்த டைமில் என்ன பண்ணுவாங்கன்னா, சில பெரிய பணக்காரர்கள் வந்து ஐபி கொடுப்பாங்க.
ம். ம், ம்.
எதுக்குன்னாக்கா உடனே பல கடன்காரன் கடன் கொடுத்தவெல்லாம் ஓடியாருவான். கடன் கொடுக்கறதுக்கு சில பேர் ஓடியாருவான். இதை வச்சுக்கிட்டு தன்னுடைய சொத்து மதிப்பு சமூகத்தின் மத்தியில் எவ்வளவு இருக்குதுங்கிறத கணக்கு போடுறதுக்கு தெரியும். இப்போ ஒரு தடவை வந்து மிகப்பெரிய பஸ் கம்பெனி, மிகப்பெரிய பஸ் கம்பெனி, போக்குவரத்து கம்பெனி, இந்த கம்பெனியை விற்கிறோம் நாங்கள்.
ம்.
என்னடா இவங்களுக்கா இந்த கஷ்டம் அப்படின்னு கேட்டபோது ஆஃபர் வருது, இத்தனாயிரம் இத்தனாயிரம் கோடி இத்தனாயிரம் கோடி அதை அப்படின்னு வருது. அதை வச்சுட்டு அவர் தெரிஞ்சுக்கிட்டார், ஓ நம்ம பஸ் கம்பெனிக்கு இவ்வளோ பெரிய மவுசு இருக்குது, எது இந்த அளவு மார்க்கெட் ரேட் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டார்.
மவுஸ் இருக்கு. ஓகே.
அதுக்காக செய்யலாம், அதுக்காக கூட இந்த முயற்சிகள் எல்லாம் இதெல்லாம் இருக்குது.
ஓஹோ!
இன்றைக்கி நம்ம சொல்லும்போது நம்முடைய மார்க்கெட் ஷேர் எங்கே போயிருக்குது, என்ன வருதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சி இருக்கலாம்.
ஓகே. நிலைய அறிஞ்சது கூட இப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்றீங்களோ?
நமக்கு அஃபிஷியலாக இவங்களுக்கு கொடுக்குற அவங்க ஆட்கள் கொடுக்கறது வந்து எவ்வளோ தூரத்துக்கு முதலாளி கோச்சுக்கு போறாருங்கிறத மேலே இஞ்சி கடையை சேர்த்து சேர்த்து கொடுப்பாங்க.
ம், ம். ம், ம்.
இப்போ வந்து உண்மை வெளியே வந்துடும்.
இப்போ நம்ம கலாநிதி மாறன் அவர்களுடைய இந்த சன் டிவி சார்ந்த செயல்பாடுகளையும் சில கேள்விகளுக்கு உள்ளாக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு சார். இப்போ இந்த பிரிண்ட் மீடியா தினகரனா இருக்கட்டும், சன் நியூஸா இருக்கட்டும், தொடர்ந்து திமுகவை சீண்டக்கூடிய வேலைகளை பல செஞ்சிருக்கு இல்லையா? உதாரணத்திற்கு இப்போ அழகிரி மற்றும் ஸ்டாலின் அவர்களுக்கு இடையே இந்த ஒரு கருத்து கணிப்பை ஒன்று வெளியிட்டு மதுரையில் ஒரு மிகப்பெரிய ஒரு வன்முறை சம்பவம் ஏற்பட்டு 3 படுகொலைகள் வந்து நிகழ்ந்ததை பார்க்க முடிகிறது. 2021 சட்டமன்ற தேர்தலில் கூட பேரளவு Sun TV, Sun network, Sun என்றால் சூரியன், உதய சூரியன் என்ற ஒரு லோகோவை தந்தாலும் கூட திரு எடப்பாடியாருக்கு வந்து இது பண்ணாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு அவருடைய எலெக்ஷன் கேம்பெயினை கூட விளம்பரப்படுத்துறாங்க, நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப இதெல்லாம் வந்து திமுகவை சீண்டக்கூடிய வேலை தானே சார்? அப்ப அவருக்கும் ஒரு ஏதேனும் வந்து ஒரு திமுக குடும்ப மத்தியில் ஏதேனும் ஒரு தகராறு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி
இது நீங்கள் எப்படி அப்படிலாம் சொல்லலாம், அதெல்லாம் உங்கள் இஷ்டம், உங்கள் கருத்து சுதந்திரத்துக்கு நீங்கள் பேசுங்க.
இல்ல கேட்கிறேன் சார் உங்கள்கிட்ட.
இல்லை, இதில் என்னன்னா அவங்க நடத்துறது கமர்ஷியல் நெட்வொர்க், யார் விளம்பரம் கொடுத்தாலும் போடுவாங்க.
ம்.
அப்போ தான் அது வந்து எல்லாருமே பார்ப்பாங்க, பொதுவான ஆடியன்ஸ் வருவாங்க. உங்களுடைய இதெல்லாம் வந்து கட்சிக்காரனுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. கட்சிக்காரன் எப்பவும் கட்சியில் இருந்துகிட்டு இருப்பான். பொதுஜனம்னு சொல்லிக்கிட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் இல்லாமல் நடுநிலை வைக்கிறேன்னு ஒரு கூட்டம் இருக்கு பாரு, என்ன மாதிரி ரெண்டு கட்டானா இருக்கிறோமே.
<laughs>
எங்களை மாத்துறது தான் ஊடகத்தினுடைய வேலை. எங்களை வந்து நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும்னாக்கா நீங்கள் நடுநிலையாக இருக்கிறத காட்டணும்.
ஓகே.
எல்லா பத்திரிகையிலும் பார்த்தீங்கன்னா நடுநிலை நாளிதழ் தான். தினமலர் கூட நடுநிலை நாளிதழ் தான், துக்ளக் கூட நடுநிலை நாளிதழ் தான்.
<laughs> அதான்.
நடுநிலைங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே கிடையாது.
அர்த்தம் இல்ல மகிழ்ச்சி.
அது மாதிரி தான் இருக்குது.
ஓகே.
அதனால அந்த மாதிரி ஒரு ராமாயணத்தை ஏன் போடுறாங்க? நான் இப்போ முதல்ல நான் எரிச்சல் பட்டேன்.
ம், ம்.
இப்போ வர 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 அந்த ராமனுக்கு வந்து கேவலப்படுத்திட்டு வருது. இப்போ விபீஷணன் விபீஷணன் எல்லாத்தையும் கேவலப்படுத்திட்டு வருது. உத்தரகாண்டத்தை அவ்வளோ தெளிவாக காட்டுறாங்க. ராமாயணத்துக்கு மிகப்பெரிய எதிர்ப்பான ஒரு விஷயமா வருது, அது வருது, அது பார்க்குறேன்.
ஓகே.
அதனால் நீங்கள் பொதுவானவர்கள்னு நீங்கள் காட்டிக்கிட்டு அது பண்ணால் தான் பொது ஆடியன்ஸை நீங்கள் பார்க்க முடியும். பொது ஆடியன்ஸுக்கு தான் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் திணிக்கணும். நான் திமுகன்றேன், எனக்கு நீங்கள் கருத்தை திணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஏற்கனவே திமுக, எனக்கு நீங்கள் ஒன்றும் புதுசாக சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் இருக்கீங்க நடுநிலை, என் கருத்தை உங்ககிட்ட திணிக்கிறதுக்கு தான் நான் இது பண்ணணும்.
ஓகே.
அதுக்கு உங்களை காப்பாற்ற உங்களை எப்படி நான் பார்க்க வேண்டியது ராமாயணம் போடும். இது பத்தாம் பசலித்தனமான இதெல்லாம் பிற்போக்குத்தனமான கருத்துக்களை கொண்ட சீரியல்லாம் போடும்.
பிற்போக்குத்தனமான இதெல்லாம். ஓகே.
அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கூடவே இதை உள்ள சொல்லுவோம்.
ஓகே.
அப்போ தான் அந்த கருத்துக்கள் உள்ளே போகும்.
ம்.
இப்போ பாருங்க, எங்கள் பொறியியல் கல்லூரிக்காரர்கள்லாம் சீரியலை வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க. ஏன்னா பெண்கள் அதை தான் பார்க்குறாங்க.
பெண்கள் ஆடியன்ஸ் வந்து சீரியலை பார்க்குறாங்க. அப்போ வந்து இந்த பையனை காலேஜில் சேர்த்துக்கும் போது அவங்க சொல்லுவாங்க, அந்த சீரியலில் அந்த காலேஜை பற்றி காட்டினாங்க அப்படின்னும் போது அந்த இன்ஃப்ளூயன்ஸு சீட்டு கிடைக்குது.
ம். ஓகே. ம், ம், ம்.
அதனால தான் அதுல எல்லாம் அந்த சீரியல்லாம் அந்த மாதிரி பொதுமக்கள் மத்தியில் போய் சேருது.
ம், ம், ம்.
அதனால் கமர்ஷியலாக அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம், ம், ம்.
இந்த சூழ்நிலையில் வந்து இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்கன்னாக்கா எனக்கு என்னுடைய இதில் வந்து என்னன்னாக்கா ஏதோ ஒரு சமூகத்தின் மத்தியில் நம்முடைய நிலைமை என்னவா இருக்குதுங்கிறத அசஸ் பண்ணுறதுக்கு இதுக்கு வரக்கூடிய ஃபார் அண்ட் எகெயின்ஸ்ட் ஆதரவாகவும் எதிராகவும் வரக்கூடிய கருத்துக்களை வச்சுக்கிட்டு நம்ம எங்கே இருக்கோங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அது ஒரு உபயோகரமாக இருக்கும்.
ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்கு. ஓ! ஓ!
அப்படி தான் நான் பார்க்குறேன்.
ஓகே சார். இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ பொதுமக்கள் மத்தியில ஒரு பார்வையும் இருக்கு. இப்போ இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனைய வந்து தயாநிதி மாறன் அவர்கள் கையில எடுத்து இத வந்து ஒரு பூதாகரமா ஆக்கியிருக்கிறாரு. சன் டிவி இப்போ மூவிங் ஃபார்வர்டு ப்ராப்பரா செயல்படுமா? அல்லது இது ஒரு மூடி விழா நோக்கி பயணிக்குமா? அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து எழுப்புறாங்க. இறுதியான கருத்து.
அதெல்லாம் என்ன இருக்காது, அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது.
ம்ஹ்ம்.
அந்த கொள்கையின் அடிப்படையில் அவங்க செஞ்சுட்டு போவாங்க.
ம், ம்.
அது சிலதெல்லாம் அவங்க அவங்க போடுற படங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா யாரை ரஜினிகாந்த் படங்களாக போட்டுக்கிட்டு இருப்பாங்க, ராகவா லாரன்ஸ் படங்களாக போட்டிருப்பாங்க, இல்லை பிரகாஷ் ராஜ் எல்லாம் காமனாக பார்த்தீங்கன்னா எல்லாம் கர்நாடகாக்கார கதாநாயகர்களாக இருப்பாங்க.
ம்.
அது மாதிரி சில பாலிசியெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது எவ்வளோ நாளைக்கு ஓடுறதுங்கிறத பார்த்துட்டு போகணும்.
ம்.
அதெல்லாம் வந்து நீங்கள் இதனால் வந்து செய்திகளில் வந்து இது பண்ண முடியாது. ஆனால் இன்றைக்கே வந்து நான் எல்லா இதுலேயும் சேனல்லையும் போயிட்டுருக்குறேன். இப்போ நான் வந்து இதை சேட்டலைட் சேனலுக்கு நான் அதிகமாக போகிறதில்ல.
அதிகமா நீங்க வயதின் காரணமாக.
கூப்பிட்டா கூட முடிஞ்சவரெல்லாம் அவாய்ட் பண்ணிடுறேன்.
ம், ம்.
அது என்னன்னா, சன் டிவியில் நான் பேசிட்டு வந்ததை விட வேற சேனலில் பேசிட்டு வந்தோம்னா திமுக காரர்கிட்ட இருந்து வர்ற கமெண்ட்ஸ் அதிகமாக இருக்குது.
ஓ!
சன் டிவியில் நான் பேசிட்டு வந்தேன்னா எனக்கு ரியாக்ஷனே பெருசாக இருக்காது.
ஓஹோ!
ஆனால் அதே சமயத்தில் வேறு சேனலில் நான் பேசிட்டு வந்தேன்னா இப்போ பெரிய பெரிய இடத்துல இருந்தெல்லாம் வரும். குறிப்பாக சொல்லப்போனால் முதலமைச்சர் வந்து நான் வேறு சேனலில் பேசுனது தான் நிறைய என்னை கூப்பிட்டு பேசியிருக்காரு ஒழிய சன் டிவியில் பேசுனதை பற்றி ஒரு
பெருசா பொருட்படுத்துறது இல்ல.
ஒருவேளை அவருக்கு தெரிஞ்சிருக்குதோ என்னமோ தெரியாது, அதனால் அதை பேசாமல் இருந்திருக்கலாம்.
ம், ம்.
அந்த சேனலில் இதை எப்படி பேசுங்க அப்படி பேசுங்க, அதான் அவர் எதிர்கட்சியாக இருந்தப்போ முதலமைச்சர் இருந்தப்போ பேசலை, அதையும் சொல்லிடுறேன்.
ஓகே. ம், ம், ம். ம்.
அவர் எதிர்கட்சியாக இருந்தப்போ என்கிட்ட அடிக்கடி பேசுவார். அப்போ அவர் க்ளீனாக சொல்லுவார், இந்த கருத்து நல்லா இருந்து இது நல்லா இல்லை, இதை ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்னா ஒரு விமர்சனம் வைப்பார். வேற சேனலில் பேசுவார். அதனால் அது அவங்க வந்து அதெல்லாம் பார்த்துக்குவாங்க. அந்த மார்க்கெட்டு தன்னுடைய மார்க்கெட்டு இறங்குதுன்னு தெரிஞ்சுனாக்கா அதுக்கான காம்ப்ரமைஸ் அவங்க பண்ணிடுவாங்க.
ஓஹோ!
ஏங்க எவனுமே பார்க்க மாட்டாங்க, வீடியோவில் வந்து சினிமா தான் பார்ப்பாங்கங்கிற காலத்தில் நியூஸ் வீடியோ வந்து ஒன்று வந்து பூமாலைகளை பேரில் போட்டு தைரியமாக ஒரு தொழிலில் இறங்கணும் ஆசாமிக்கு, கலாநிதி மாறனுக்கு. இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் சர்வசாதாரணம் ஃபேஸ் பண்ணிக்கலாம்.
ஓ! அது ஃபேஸ் பண்ணிருவாருன்றீங்க.
அது சர்வசாதாரணம் செய்வார்.
நிச்சயமா சார், சன் குழுமத்தில் நடக்கக்கூடிய இந்த சர்ச்சைகள் சம்பந்தமாக பின்னணி அரசியல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.